சரோஜினி நாயுடு சைஸ் சரோஜினி நாயுடு சேஸ் சரோஜா ஹை ஸ்கூல் சரோஜா ஹைஸ்கூல் எங்க ஈசியாக ரோட சவுக்கு தோப்புக்க கணா அப்படிலாம் யோசிக்காது தப்பு எல்லாருக்கும் அர்ஜெஸ்ட்டோ வாசகதவை தடுப்பான் ஆனா உனக்கு வெற்றும் கதவையே ஓ கதவை இல்லையா பரவாயில்ல யூஸ் பண்ணிக்கோ நான் தேவை எல்லா டைவர்ட் ஆக மாட்டேன் என் முழு கவனம் படிப்பில் தான் நான் படிக்கணும் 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 நீ அந்த பொண்ணு கோவளம் பீச்சில் கேவலமான காஸ்ட்யூம்ல கட்டி புடிச்சிட்டு இருந்தா எப்படி இருக்கும் நல்லாதான் இருக்கும் நான் கன்ஃபியூஸ் ஆக மாட்டேன் நான் அப்படிப்பட்ட ஆள் இல்ல ஒரு மேட்ரு சொல்ற நல்லா கேட்டுக்கோ ஒரு பொண்ணு பைக்ல ஒரே பக்கம் ரெண்டு காலி தொங்க போட்டு பேக் எடுத்து அப்படி சைட்ல வச்சாலும் அவ உஷாரே பண்ண முடியாத பொண்ணு அதே ஒரு பொண்ணு பைக்ல டபுள் சைடு காலை போட்டு

சக்கார டிவிடி மாதிரி அதே பேஜில் நிக்கிற கையெடுப்பா காத்துலயாவது அடுத்த பேஜ் திரும்பட்டோம் வண்டியாடா என்னடா சரியா படிக்க முடியலையான்னு சந்தேகப்பட்டேன் நீ சந்தேகப்படுறதுனால வரல சரோஜனோட சபல பட்டியே அதனால வந்த இவ்வளவு நாளா என் பீலிங்க ஷேர் பண்ண ஒரு ஆள் இல்லையா உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன் இனிமே எனக்கு வேண்டாம் அப்படி எல்லாம் சொல்ல கூடாது பூஜி இதுக்கு அப்புறம் தான் நான் உனக்கே நிறைய தேவைப்படுவேன் இல்லையே இப்ப நான் சந்தோஷமா சிரிச்சுட்டு தானே இருக்கேன் பைத்தியம் கூட தான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன் அதுக்காக அதுங்கெல்லாம் நான் சந்தோஷமாவா இருக்கே ஓ சந்தோஷன்றது சட்டையில பட்ட சாம்பார் கார மாதிரி கழுவுனா சட்டுன்னு போயிடும் ஏன்னா ஒரு அழகான பொண்ணு லவ் பண்றது ஜீர்ணிக்க முடியல அதான் இப்படி பொறாமையில பேசுற மூஞ்சில வைப்பர் செட் பண்ற அளவுக்கு எத்தனை பொண்ணு காரி தூப்பி கழுவி ஊத்திருக்காளுங்க இவன் மட்டும் டக்குன்னு லவ் ஓகே பண்ணானா ஏன் கொஞ்சம் இதை

నోట్ దిస్ పాయింట్ పరికి ముత్త లూసు అవల పోయి ఎప్పుడో తప్పని నీకు తోడుచు பல இன்னலுக்கு நடுவுல ஜன்னல் வழியா ஒரு பொண்ணை உஷார் பண்ணி அந்த கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் தப்பு இல்லையா அந்த பொண்ணு அவங்க வீட்டுல ஆம்பள மாதிரி வளர்த்து வச்சிருக்காங்க கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் ஆனா இந்த பிரச்சனையில உங்களுக்குள்ள விழுந்த கேப்ப அந்த இந்தி ஃபில் பண்ண கூடாது ஏனா அவ நமக்கு கேடிவி எனக்கு எது நீ தான்டா ரிலாக்ஸ் பியூட் பத்தி உங்களுக்கு தெரியாது அவ சிக்ஸ் பேக்க மைசூர் பாக்க மாதிரி காஞ்சி நோ சரோசா தள்ளின்னு போய்டுவா இந்த லைஃப்ல இருந்த ஒரே சந்தோஷம் அவதான் அது ஏன் காலி பண்ணியடா டேய்

குட் பை சொல்றானா அவள வேற மாதிரிதான் அட்டாக் பண்ணலாம் உங்க பலர் நினைச்சிருவா சொல்லி சைலண்ட் கிசரிச்சிருவா போய் பொத்துனா கால ஊந்துரு சான்ஸ் இல்ல என் செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் எனக்கு முக்கியம்

சுந்தரமா தான் இருக்கே ஆனா மூஞ்சில சர்வ சுந்தர நாகேஷ் மாதிரி ஒரு சோக ஒட்டிட்டு இருக்கே ஆரம்பிச்சிட்டியா கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்க மாட்டியே நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு போர் அடிக்குமே என்னடா லவ் இது நீங்க கிழமை பார்த்த செவ்வாய் கிழமை ப்ரொபோஸ் பண்ண புதன் கிழமை டிராப் மறுபடியும் வேலை கிழமை பிக்அப் ஏதோ கார்பரேஷன் ஆபீஸ்ல காசு தள்ளாம சும்மா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு இப்ப என்னதான் சொல்ல வர நாலு நாள் உஷாரான லவ்வும் நாலு நானூறு ரூபாய் சந்தையில விற்கிற ஸ்டவ்வோ கேரண்டி கிடையாதுன்னு சொல்றேன் லவ் திரும்ப ஓகே பண்ணி மூணு மணி நேரம் கூட ஆகல அதுக்குள்ள என்னடா குழப்பற மிஸ்டர் ரோஜா கூட்டம் நம்ம வீட்டுக்குள்ள போறதுக்கு ஒரு செருப்பும் வெளிய போறது ஒரு செருப்பு யூஸ் பண்ற மாதிரி வெளிய சுத்தறதுக்கு உண்மையோ ஆபீஸ்ல சுத்தறதுக்கு அந்த இந்திகாரம் வச்சிருந்தா என்ன பண்ணுவேன்

இஸ்கோ க்யூ பகேட் சிக்கன் बोलता है मदने பகேட் சிக்கனா வைதலா படிகேட்டு சிக்கன் சாப்பிடுவா சோ கம் பாமை இந்தியார கோலதா இருக்க சிக்கன் நீ பगितி அவ சிக்கனை சாப்பிட்டே எலம்ப பगितல போடுவா தட் மீன்ஸ் யூ ஆர் கோயிங் டு பிகம் ஏ டஸ்பிங் இந்த காத்து கேபி சிக்கன் ரொம்ப நல்லா இருக்கு காத்து அடிக்கிற சத்தத்தை பார்த்தா பீச்சு பக்கத்துல கேப்சி மாதிரி தான் இருக்கு உடனே பெசன் ஆயிருக்கலாம் வேற மாதிரி சத்தம் வருது ஒரு மாதிரி இருப்பாங்களோ